அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை கையை விட்டுட்டு இன்னைக்கு தவெகவில் தாவ போறாரு அப்படின்னு சொல்ற ஒரு செய்தி வந்து நம்ம பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து உள்ளபடியே அரசியல் பரபரப்பான ஒரு செய்தி தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவிகேவில் வந்து அதிரடியா திரைப்படங்கள்ல இருந்து அந்த திரை பிரபலம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள அதிரடியா உள்ள வந்தாரு. வந்துட்டு கடையை திறந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படின்னுலாம் நிறைய விஷயங்களெல்லாம் புதுசு புதுசா யோசிச்சு அப்புறம் எந்தெந்த தலைவர்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் தொடங்கணும்னா நமக்கு வாய்ப்புகள் இருக்கும், எந்த கொள்கை நிலைப்பாட்டை எடுக்கலாம், யாரை வந்து எதிர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பயங்கரமா பிளான் பண்ணி உள்ள வந்தாரு. ஆனா என்ன புரியாச்சுன்னா, கடையை திறந்து இவ்வளவு மாசம் ஆச்சு, ரெண்டு வருஷமே ஆகி போச்சு. ஆனா ஒருத்தர் கூட கூட்டணிக்கு எந்த கட்சியுமே வரல. கட்சி வராகட்டி போகுது, ஆனா ஒரு முக்கியமான பிரபலமாவது எந்த கட்சியிலேயே இருந்தாவது வருவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் கூட வராத நிலையில தான் வந்து நான் இருக்க ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆபத்தாண்டவன் மாதிரி தவெகவுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு உத்வேகத்தை கொடுத்தாரு அதிமுகவுடைய மிக முக்கியமான ஒரு புள்ளி செங்கோட்டையன் அவர்கள். ஆஹ் அதுக்குள்ள என்னென்ன விஷயம் நடந்துச்சு, அதிமுகவில் அவருக்கான நிலைமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். பட் இங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிவிகேவுக்கு முதல் முறையாக ஒரு கேட்டை ஓபன் பண்ணி செங்கோட்டையன் அவர்கள் உள்ள வந்த பிறகு இன்னைக்கு ஓபிஎஸ்னுடைய மிக முக்கியமான நம்பிக்கை தோழனாக இருந்த வைத்திலிங்கம் அவர்கள் வந்து இப்படி பண்ணிட்டாரப்பா, கையை விட்டுட்டாரப்பா, கையை விரிச்சிட்டாரப்பா அப்படிங்கிற மாதிரி தவெகவுக்குள்ள வர்ற செய்தி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து உள்ளபடியே எப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை நமக்கு வந்து காட்டுது அப்படின்னு சொல்லும்போது, இப்ப திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியிலையுமே வந்துட்டு சீனியர்களுக்கு இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடையாது, அவர்களுடைய காலம் முடிஞ்சு போச்சு, அவர்களுடைய அரசியல் செல்வாக்கெல்லாம் இதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது, மக்கள் அவர்களுடைய முகங்களுக்கு இதுக்கப்புறமும் வந்து வாக்களிக்க தயாரா இல்லை. குறிப்பா சொல்லணும்னா இளைஞர்கள் வந்து சுத்தமா இவங்களுக்கு வந்து வாக்களிக்கவே மாட்டாங்க. முன்ன மாதிரி இளைஞர்கள் கிடையாது. இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க வந்து பரவி கிடக்குறாங்க நம்மளுடைய இளைஞர்கள். அவங்களுக்கு உலகம் அப்படின்னா என்ன, உலக அரசியல்னா என்ன, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதனால வந்து இளைஞர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு இந்த சீனியர்களுடைய முகங்கள் இதுக்கப்புறம் வந்து எடுபடாது அப்படிங்கிறதுனால அவங்கள கார்னர் பண்ணக்கூடிய நிலையில தான் வந்து திமுகவில் இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருந்தாலும் சரி, அந்த சீனியர் அவங்க அமைச்சர்களாகவே இருந்தாலும் சரி, இந்நாள் முன்னாள் அமைச்சர்களாகவே இருந்தாலும் சரி, அவங்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப அபாயகரமா மாறிட்டதுனால அங்கிருந்து வேற ஏதாவதுக்கு தாவலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் கடை விரிச்சி இருக்கக்கூடிய அந்த விஜயனுடைய டிவிகே கட்சிக்கு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நல்லது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ் பக்கம் வந்து கவனம் எல்லா கட்சிகளுக்கும் இன்னைக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ வந்து டிவிகேனுடைய வருகை. அதுவும் டிவிகேன்னா டிவிகே கட்சி கிடையாது, அதனுடைய மாஸ் ஹீரோவா இன்னைக்கு லீடரா இருக்கக்கூடிய டிவிகேனுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வருகை தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரைப்படங்கள்ல திரையில வந்துட்டு ஒரு பயங்கரமான ஹீரோயிக் அதெல்லாம் பண்ணி வந்து ஹீரோயிசம் பண்ணி இளைஞர்களுடைய ஒரு நட்பை, ஒரு பாசத்தை, அலாதியமான ஒரு பிரியத்தெல்லாம் சம்பாதிச்சிருக்கக்கூடிய விஜய் அரசியலுக்குள்ள வரும்போது